எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி, கும்பராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியில அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதயம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது சனி பகவான் ராசிக்குள்ள வக்ரமா இருக்காருங்க. இந்த மாதத்தின் முதல் பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருப்பாங்க. ஸோ முக்கியமான யோக கிரகங்கள் எல்லாமே ராசிக்கு ஆறுல போய் மறையிறாங்க, சரிங்களா? ஆனாலும் ராசிக்குள்ள சனி வந்து வக்ரமா இருக்கிறது சிறப்பு தான். கடந்த காலங்களில் பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய போராட்டங்கள், குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய துயரங்கள், ஏன்னா வாய் விட்டு அழலை, அவ்வளவுதான். நிறைய பேர் அழுதும் இருப்பீங்க. அந்த அளவுக்கு கொடுமையான கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க ஜென்ம சனியில. சனி ராசி அதிபதியாவே இருந்தாலும் கூட ஜென்ம சனியில கஷ்டப்படாத கும்பராசிக்காரங்க யாருமே கிடையாது. வயதிற்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்குங்க உங்களோட வாழ்க்கையில, சரிங்களா? ஒண்ணு பிள்ளைகளால வந்திருக்கலாம், இல்ல வேலை செய்யற இடத்துல வந்திருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில மனைவியால வந்திருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு வயதிற்கேற்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் கண்டிப்பா சனி பகவான் கொடுத்திருப்பாருங்க. ஸோ அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள சனி பகவான் வக்ரமா இருக்காருங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதத்துடைய முதல் பகுதியில செவ்வாய் இருக்கார். இரண்டாவது பகுதியில நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். சிறப்பு தான், நல்ல ஒரு அமைப்பு. சனி வக்ரமாகிறதுனால கண்டிப்பா மனக்குழப்பங்கள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும். ஒரு வாழ்க்கையில பிரச்சனை குறையுங்க. அதுதான் முக்கியமான விஷயங்க. பிரச்சனை முழுமையா தீராது, என்ன ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு. பிரச்சனை கண்டிப்பா குறையும். பாதிக்கு பாதியாச்சும் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பா குறையும். ஏன்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க விருப்பம் இருந்தால் நீங்க போய் பார்க்கலாம். நாலரை மாச பலன்கள் பத்தி அதில் போட்டிருக்கோம், சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த சனி வந்து ராசிக்குள்ள வக்ரமாகறனால கண்டிப்பா நல்ல ஒரு அமைப்பு தான். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு சந்தோஷம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒற்றுமை, ஒரு சந்தோஷம் பலப்படும்.
குறிப்பாக காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இல்லற வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் திருமண வயதில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு யாருக்காச்சும் திருமணத்துக்கான அதை முடிவெடுக்கிறீங்க, திருமணம் பண்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லபடியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ரொம்ப பிரச்சனை இருக்கு, டிவோர்ஸ் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டே போகுது அப்படின்றவங்களுக்கு கூட அந்த பிரச்சனைகள் குறைஞ்சி ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நிலைக்கு கண்டிப்பா வருவீங்க. ஸோ அந்த மாதிரி சில நல்ல விஷயங்களையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார், குருவும் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். கண்டிப்பா சுப செலவு அப்படின்றது இந்த மாதம் உண்டு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். சரிங்களா? ஆனா பன்னெண்டாம் இடத்தை குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கறதுனால தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த செய்கின்ற தொழில்ல நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். போட்ட முதலீட்டை விட ஒண்ணுக்கு ரெண்டு படி லாபத்தையும் பார்ப்பீங்க. சரிங்களா? இவ்வளோத்தையும் நீங்க பார்த்தாலும் கூட விரயஸ்தானம் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனாலையும் விரயாதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் கண்டிப்பா உண்டு. வருமானத்தை விட வரவை விட செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அது அந்த செலவானது ஒரு சுப செலவா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? தேவையில்லாத வீண் செலவா இருக்காது, முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான சில செலவுகளா இருக்கும். அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறது, ஒரு மிக்சி வாங்குறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. அல்லது ஒரு கோல்டு வாங்குறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில ஏதாவது பொருட்கள் வாங்கி போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவும் சரி சுக்கிரனும் சரி தங்கம் மற்றும் வெள்ளியை குறிக்கின்ற கிரகங்கள். சரிங்களா? வெள்ளி வந்து சுக்கிரனுடையது, தங்கம் வந்து குருவோடது. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால இது சம்பந்தப்பட்ட செலவுகள் இதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணியும் வைப்பீங்க. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த சொந்தமா ஒரு வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் தற்போது நீங்க முயற்சி பண்ணும்போது அதற்கான வாய்ப்புகளும் தற்போது தேடி வரும். சரிங்களா? வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நல்லாவே கிளிக் ஆகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம முதல் பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வலுத்து உட்காந்துருக்காங்க. கண்டிப்பா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ட்ரை பண்ணாலும் அது கரெக்டா சக்சஸ்ஃபுல்லாவே வந்து முடியுங்க. ஓரளவுக்கு மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பா கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக அது நாள் வரைக்கும் இருந்த அந்த முட்டுக்கட்டைகள் தற்போது விலகும். ஓரளவுக்கு வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனியில நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்கின்ற வியாபாரம் நிறைய பேருக்கு படுத்து போயிருக்கும். அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ்ட்ல கூட போயிருக்கலாம் நிறைய பேருக்கு. சரிங்களா? அதாவது பத்து ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல நூறு ரூபாய் செலவு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும்.
ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் ஓரளவுக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி வருமானமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பத்து ரூபாய் வருமானம் வரும், பன்னெண்டு ரூபாய் செலவு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வரும். அதாவது பத்து ரூபாய் இருக்கிற வர வரக்கூடிய வருமானத்துல நூறு ரூபாய் இருந்த செலவு தற்போது பத்து ரூபாய் வரக்கூடிய வருமானத்துல ஒரு பன்னெண்டு ரூபாய் பதிமூணு ரூபாய் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த டிஃப்ரென்சியேஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து இப்போ கண்டிப்பா குறையும். குறிப்பா செலவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. செலவுகள் கண்டிப்பா இருக்கு, வருமானம் ஓரளவுக்கு வரும், ஓரளவுக்கு ஈடு கட்டக்கூடிய அளவுக்கு செலவுகள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்யறது, இருக்கிற இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதன் மூலமாக ஒரு ஏற்றத்தை பெறது, இதெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சாதகமா இருக்கும். வெளிநாடு போறதுக்கும் இந்த காலகட்டம் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கும் இந்த டைம் நல்லபடியா உங்களுக்கு ஒரு கிரேட்ஃபுல்லான ஒரு டைமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் வருவார், ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. யோகாதிபதிகள் ஆறுல போய் மறையிறது கொஞ்சம் சிறப்பு இல்லைதான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ கொஞ்சம் ஆ ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் கும்பராசிக்காரங்க இந்த ஜூலை மாதத்துல. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, க்ளோஸ் சர்க்கிளா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பணத்தை வந்து நீங்க வந்து அவங்களுக்கு கைமாத்தா கொடுக்கறது வாங்குறதும் போது கொஞ்சம் கவனமா கையாளுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பணம் சார்ந்த விஷயத்துலதான் கொஞ்சம் பிரச்சனையே வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையா நிதானமா பேசுறது சிறப்பா இருக்கும். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்கார். கேது குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. ஒரு வகையில திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவு, இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம், இந்த மாதிரி ஆன்லைன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதனால ஒரு லாபத்தை பாக்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் வந்து கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாத்திய இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு புதன் வரார். ஐந்தாம் அதிபதி ஏழுல உட்காருது. ஓரளவுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். அது மட்டும் இல்லாம மனைவியால் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அவங்களுக்கு ஏதாவது வேலை இல்லை, வாழ்க்கை துணையா இருக்கு, ஏதாவது வேலை இல்லாம இருக்காங்க, சும்மா இருக்காங்கன்ற பட்சத்துல அவங்க ஏதாவது வேலைக்காக முயற்சி பண்ணா அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சற்று அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி என்ன இருந்தாலும் சனி ஜென்ம சனி நடந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ அதனால வந்து பிரச்சனைகள் முழுமையா தீராது, பிரச்சனைகள் குறையும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து கொஞ்சம் கனிவா உங்களோட வார்த்தைகளை பயன் பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டீங்கன்னாவே கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மற்ற குரு செவ்வாய் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையின் மூலமாக சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அவங்களால சில அனுகூலமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் சில அவமானங்கள், சில அவப்பெயர்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். அதை சரி செய்யற அளவுக்கு இப்ப நல்லபடியா ஒரு நிலைமைக்கு நீங்க வருவீங்க. அவங்களால இப்போ தற்போது நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் காத்துட்டு அவங்களால ஒரு சில ஏற்றமும் உங்களோட வாழ்க்கையில நடக்கும் இந்த மாதத்துல அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து சந்திராஷ்டம நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி மாலை எட்டு மணி முதல் ஜூலை மாதம் பதினாலாம் தேதி காலை எட்டு நாற்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டுல போய் மறைவார். எட்டுல மறைந்தாலும் கூட கூட கேது இருக்காது, குரு பார்வை இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். பட் என்ன இருந்தாலும் கேதுவோட சந்திரன் சேரும்போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தெளிவில்லாம சுத்திட்டு இருப்பீங்க, குழப்பத்தோட சுத்திட்டு இருப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல. ஸோ அப்ப என்ன பண்ண முடிஞ்சிருக்கும், இந்த நாட்கள்ல குறிப்பா பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல இந்த நாட்கள்ல கொஞ்சம் அதிகமான கவனத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம் இந்த நாட்கள்ல. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு கூட போயிட்டு துளசி மாலையை சாத்தி சாமிக்கு வழிபட்டு வர்றது நிச்சயமா நிறைய நல்ல பலன்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.